உங்கள் விவசாய நிலத்திற்கு தேவையான சொட்டுநீர் பாசனம் அமைக்க தேவையான அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் உற்பத்தி விலைக்கு கிடைக்கும். லேட்ரு நாங்கள் தயாரிக்கிறது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது குறைந்தது 5 ரூபா 50 பைசா முதல் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைன் ஓஸ்கள், இன்லைன் ஓஸ்கள், இப்படி அனைத்து வகையான லேட்டர்களும், plain hose, HD pipe, PVC pipe and inline ஓஸ்கள் இப்படி எல்லாமே தயாரித்து கொண்டிருக்கிறோம்.
சொட்டு சொட்டாக விழுகிற ஓசு தயார் செஞ்சு
தேனி டிஸ்ட்ரிக்டில் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பார்சல் வசதி தெரிவித்து கொடுக்கப்படும். ஸ்ப்ரிங்க்லர் செட்டுகள் மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் ஸ்டாண்டு செட்டு ஒரு செட்டு 50 ரூபா தாங்க.
பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர்
ஒரு ஏக்கருக்கு 100 செட்டுங்க வருங்க.
போட்டி ஸ்ப்ரிங்க்லர் உங்கள் சிறு சிறு இது விவசாய நிலத்திற்கு தேவையான கீரை வகைகளுக்கு அனைத்து வகைகளுக்கும் உதிரி பாகங்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
5000 ரூபா. அதுக்கப்புறம் ஓஸு 600 மீட்டர் ஆக மொத்தம் ஒரு ஏக்கருக்கு வெறும் ஜஸ்ட் 11,000 மட்டும்தான். நீங்கள் 10 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். தர வெள்ளாமைக்கு, அதாவது காய்கறி, விவசாயம், கீரை, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க.
மேலும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வாட்ஸ்அப் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும்.